பேரன்பு வணக்கம். நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷனில் அருமையான முறையில், சிறப்பான முறையில் இன்னைக்கு முடக்காத்தான் சூப்பு. இதான் முடக்காத்தான் கீரை. அழகாக அற்புதமாக முடக்காத்தான் கீரை, இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், தக்காளி எல்லாம் போட்டு சிறப்பான முறையில் இயற்கையாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி டீ. காலையிலே இங்கே வந்து இஞ்சி டீ ரெடி ஆகும். அருமையாக தோல் சீவின இஞ்சி. மக்களுக்கு தட்டி போட்டு தான் ரொம்ப சிறப்பாக கொடுக்குறோம். ரொம்ப காலையிலேயே சிறப்பாக இருக்கும். அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாருமே காலையில் 3 மணிக்கெலாம் வந்து ரொம்ப சிறப்பான பணிகளை வந்து அழகாக குளிச்சு முடிச்சுட்டு துண்ணூறு பூசி ரொம்ப தெய்வீகமாக இருப்போம். சொல்லுவாங்க அப்புறம் வியாபாரிகள்லாம், இங்கே வந்துட்டு போனாலே ரொம்ப சிறப்பாக இருக்குது இன்பம் உணவகத்தில், அப்படி உங்களை முகத்தில் முடிச்சுட்டு போனாலே நல்லா இருக்கு அப்படின்வாங்க. அதுக்காகவே நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு ஜம்முன்னு இறை வழிபாட்டோட எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த சேவையாக இருக்கும். 5:30க்கெல்லாம் இங்கே வந்து சோறு கிடைக்குங்க, சாப்பிடலாம். காலையிலேயே சோறு கிடைக்கும். மகிழ்ச்சியாக நாங்கள் எங்கள் பணிகளை துவங்கிட்டு இருக்கோம். அங்கே அணையா அடுப்பு பற்ற வச்சாச்சு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாருமே சிறப்பாக இருக்குது.